வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாட உள்ளனர் கிறிஸ்துவின் அன்பை ரட்சிப்பை வெளிப்படுத்தும் விதமாக கிறிஸ்தவர்கள் திரளாக சென்று பொதுமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர் இதனை முன்னிட்டு இன்று திருச்சி காஜாபேட்டையில் உள்ள ஆலோசனை கர்த்தர் திருச்சபையின் தலைமை போதகர் சேவியர் தலைமையில் சபையின் அங்கத்தினர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் சென்று கிறிஸ்துவின் பிறப்பையும் அவர் மூலமாக கிடைக்கும் ரட்சிப்பையும் பாவ மன்னிப்பையும் குறித்து நற்செய்தியாக பாடல்கள் மூலமாக கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் சென்று பொதுமக்களுக்கு வாழ்த்துக்களை அறிவித்து வருகின்றனர் இந்த நிகழ்வில் போதகர் ரோஸ்லின் உதவி போதகர் ஜான் கண்ணா அங்கத்தினர்கள் ஜான் சுரேஷ் ஜோஸ்வா யோசேப்பு ஜாய் பிரேம் மேயோன் சா கார்த்திகா ஜெயராணி மாதரசி எஸ்தர் மற்றும் சபை அங்கத்தினர்கள் தரலாக பங்கேற்றனர் சகல ஜாதிகளுக்கு அந்த சுடர் பார்க்கணும் சகல ஜாதிகளுக்கும் தேவன் திறந்துருக்கா சகல ஜாதிகளும் ரட்சிக்கப்படும்படி சகல ஜாதிகளும் சுகமாகும்படியாக இயேசு என்னும் ரச்சகர் பிறந்திருக்க இங்கே வேத சொல்லுது பார்க்கிறோம் கிறிஸ்தவர்களுக்கு மார் மாத்திரம் இயேசு பிறக்கல அவர் பாருங்க எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் எல்லா ஜனத்துக்கும் அவர் ஒரு மரத்த சார்ந்து வரவே இல்லை பாருங்க அதை பார்க்கும்போது உங்க வீட்டில் பிறந்த நோக்கம் ஒண்ணு முதலாவது பாவத்தை விடுதலையாக்க முடியாது சாபத்தை விடுதலையாக்க முடியாது கட்டிலிருந்து விடுதலையாக்க முடியாது வியாதிலிருந்து விடுதலையாக்க முடியாது